ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Veera Maran சீரியலுடைய upcoming எபிசோடுக்கான promo என்ன அப்படின்றத பார்க்கலாம். கண்மணி அந்த டிரைவருக்கு கால் பண்ணி, நான் சொல்கிற வரைக்கும் நீ இங்கே வந்துடாத அப்படின்ட்டு, நீ மாட்டிக்கிட்டானா உனக்கு தான் பிரச்சனையாகும், நான் காண்டாக்ட் பண்ணுற வரைக்கும் நீ எனக்கு ஃபோன் பண்ணாதேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் டிரைவர், செக்யூரிட்டி ரெண்டு பேருமே மாறன், வீரா, கார்த்தி இவங்க மூணு பேருக்கிட்டையும் மாட்டிக்கிறாங்க. கார்த்தி அங்கே டிரைவரை அட்டி வெளுத்து வாங்குறாரு. அந்த சமயம் பார்த்து செக்யூரிட்டியும் அவருடைய மனைவியும் தப்பிச்சு ஓடுறாங்க. மாறன் துரத்தி போய் பிடிக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் டிரைவர் தப்பிச்சு போக பார்க்கும்போது நம்ம வீரா கட்டையால் அட்டி வெளுத்து வாங்குறாங்க. ஸோ அடிக்காதீங்க மேடம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஸோ இவங்க மூணு பேரையும் கடைக்கு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி மணிக்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா மணி அந்த டிரைவரை கூட்டிகிட்டு கடைக்கு வராங்க. கண்மணி அதை பார்க்குறாங்க, செம்ம ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக கண்மணியுடைய பெயரை சொல்ல மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் கார்த்தி மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்றத ராமச்சந்திரன் புரிஞ்சுப்பார், வீரா நிரூபிச்சுட்டாங்க அப்படின்றதான் இந்த ப்ரோமோ. சரி, பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைகளை நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.